கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் கிருபையின் வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். ஐஸ்வர்யத்தை நம்புகிறவன் விழுவான், நீதிமான்களோ துளிரை போல தழைப்பார்கள். நீதிமான்கள் துளிரை போல தழைப்பார்கள் என்று நமக்கு வேதம் சொல்லுகிறது. நீதி என்பது நம்முடைய செயல் வடிவிலே வெளிப்படுகிற ஒன்றாக இருக்கிறது. தாவீதின் வாழ்க்கையில இந்த நீதியை நாம் கண்கூடாக நாம் பார்க்கிறோம். தாவீது சவுலால விரட்டப்பட்டு ஓடி ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிற அந்த காலகட்டத்தில் சவுல் ஒரு இடத்துல தாவீது இடத்துல சிக்கிக் கொள்கிறான். அப்பொழுது சவுலுக்கு அருகிலே தாவீதும் தாவீதுடைய நண்பர்களும் படை வீரர்களும் மறைந்திருக்கிறார்கள். அப்பொழுது சவுல் ஒரு இடத்துல தனியாக இருக்கும்போது சவுலை கொன்று போட வேண்டும் என்று சொல்லி தாவீதுடைய நண்பர்கள் தாவீதை உற்சாகப்படுத்துகிறார்கள், ஏவுகிறார்கள். இப்போ நம்ம இதான் சமயம், வாங்க நம்ம போய் சவுலை கொன்னுடலாம் என்று சொல்லி தாவீதை அவர்கள் நெருக்குகிறார்கள். அப்பொழுது தாவீது சவுலை கொல்லவில்லை. தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனை நாம் அப்படி செய்யக்கூடாது என்று சொல்லி தானும் கொல்லலை, சவுலை கொல்ல நினைச்ச தன் நண்பர்கள் தன்னோடு இருந்தவர்களையும் தடை செய்து சவுலை காப்பாற்றுகிறான். சவுல் தனக்கு பரம எதிரியாக இருந்தாலும் அந்த இடத்துல தாவீது நீதியாய் நடந்து கொண்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்பொழுது சவுலே தன் வாயை திறந்து சொல்லுகிற ஒரு வார்த்தை ஒன்று சாமுவேல் இருபத்தி நாலாவது அதிகாரம் பதினேழாவது வசனம், தாவீதை பார்த்து, நீ என்னை பார்க்கல நீதிமான், நீ எனக்கு நன்மை செய்தாய், நானோ உனக்கு தீமை செய்தேன் என்று சொல்லி சவுல் சொல்றார். அப்ப நீதி நம்முடைய செயல்களில் வெளிப்படுகிறதாக இருக்கிறது. இதைத்தான் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாவது வசனத்தில், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். பிரியமானவர்களே, இதுதான் நீதி. அப்போ இப்படிப்பட்ட நீதி யாருடைய வாழ்க்கையில் வெளிப்படுகிறதோ அவர்கள் நீதிமான்களோ துளிரை போல தழைப்பார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நீதிமான் நம்முடைய வாழ்க்கையில தேவனுக்கு பிரியமாக சொல்லப்பட்ட வாசிக்கப்பட்ட வார்த்தைகளுக்கு இணங்க நாம் நடக்கும்போது அவர்கள் நீதிமான் துளிரை போல தழைப்பார்கள். நீங்களும் நானும் தழைப்பதற்கு இந்த வெளிப்படுத்தப்பட்ட இந்த சத்தியத்தை நாம் பிடித்து கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.